Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில மக்கள் போராட்டத்துக்கு பிறகு கோத்தபய ராஜபக்சே பதவி விலகி ஒரு இடைக்கால அரசு அமைந்ததுக்கு பிறகு இலங்கை தேர்தலுக்கு தயாராகி இருக்கு. இந்த முறை ராஜபக்சே குடும்பத்திலிருந்து நமல் ராஜபக்சே ஆஹ், அதிபர் வேட்பாளராக வந்து களமிறக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நிலவரம் வந்து இலங்கையில எப்படி இருக்கு, நமல் ராஜபக்சே களமிறங்கினார்னா அவருக்கான சாதக பாதகங்கள் எப்படி இருக்குன்னு தொடர்பாலும் பேசுறதுக்காக இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் திரு A R V Loshan நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசுங்க சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜெயலானி. ஆஹ் இலங்கையை பொறுத்தவரை நீங்க சொன்னது போல ராஜபக்ச குடும்பத்திலிருந்து ஒருவர் தேர்தலில் போட்டியிடுவது அண்மை காலமாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற ஒன்று. ஆனால் இம்முறை நாமல் ராஜபக்ச இல்லாவிட்டால் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து யாரும் போட்டியிட மாட்டார்கள் என்று ஆரம்பத்திலே சில கருத்துக்கள் இருந்தன. காரணம் என்னவென்று சொன்னால், ராஜபக்ச கட்சியினர் இல்லாவிட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று அழைக்கப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச தவிசாளராக தலைவராக இருக்கின்ற கட்சியினர் இப்போதைய ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவை இதுவரைக்கும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில். ஆனால் Ranil விக்ரமசிங்க அவர்கள் விதித்த நிபந்தனையாக தங்களுடைய மொட்டு கட்சி இல்லாவிட்டால் தங்களுடைய சின்னத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சின்னம் அந்த மொட்டு சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் நிபந்தனை விதித்திருந்தார். ஆனால் Ranil விக்ரமசிங்க அவர் ஆரம்பத்திலே ஜனாதிபதியாக வந்த வேளையில் அவர் மீது முன்வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம், இவரும் ஒரு ராஜபக்ச, ராஜபக்சகளை காப்பாற்றத்தான் இவர் வந்தார், இல்லாவிட்டால் ஜனாதிபதியான பிறகு தன்னை தக்க வைத்துக் கொள்ள ராஜபக்சகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்று வரை அந்த விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் தன்னை அவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காண்பிப்பதற்கு அவர் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஒருவேளை அது உண்மையான உளச்சித்தியோடு மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கலாம், இல்லாவிட்டால் திட்டமிட்ட ஒரு நடவடிக்கையா இருக்கலாம், ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு அரசியல் நாடகமாக கூட இருக்கலாம். ஆனால் இன்று வரை ராஜபக்ச குடும்பத்தினர் அவருக்கு வைத்த நிபந்தனைகளாக தங்களுக்கு நெருக்கமானவர்கள், முன்பு பலம் வாய்ந்தவர்களாக இருந்த ஒரு சிலரை அமைச்சர்களாக்க வேண்டும், கேபினெட் அமைச்சர்களாக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவர் நிராகரித்து வந்திருக்கிறார். எனவே இந்த கோரிக்கையும் அவர் நிராகரித்து தான் ஒரு சுயாதீன வேட்பாளர், சுயேட்சை வேட்பாளராக தான் போட்டியிடப் போகிறேன் என்று சொல்கிறார். இதுவரைக்கும் அவருக்கான சின்னம் தெரியவில்லை, அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். எனவே மீண்டும் மீண்டும் இவர்கள் அவரிடம் கேட்ட ஒரு விடயம், இல்லை நீங்க எங்களோட வந்து போட்டியிடுங்க, உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தருகிறோம். ஆனால் Ranil விக்ரமசிங்க அதுக்கு மேலே போய் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து இதுவரைக்கும் தொண்ணூறுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன்னுடைய பக்கம் எடுத்திருக்கிறார். இது அவர்களுக்கு உண்மையில் கோபப்படுத்துகின்ற ஒரு விடயம். ஆனால் இங்கே இலங்கையை பொறுத்தவரையில் இரண்டு விதமான பேச்சுக்கள் இருக்கின்றன. ஒன்று, இதுவும் ஒரு அரசியல் நாடகம், திட்டமிட்ட வகையில் இவர் ராஜபக்சகளிடமிருந்து தன்னை வேறுபடுத்தி காண்பிக்க அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். அதில் ஒருவர் பவித்ரா வன்னியாராச்சி, ராஜபக்ச குடும்பத்தினர் உறவினர், ஒரு அமைச்சர், அவரையும் எடுத்திருக்கிறார் Ranil தன்னுடைய பக்கத்துக்கு. ராஜபக்சகளுக்கு மிக நெருக்கமான விசுவாசிகள் எல்லோரும் இப்பொழுது Ranil இன் பக்கத்தில். அப்படி இருக்கும்போதுதான் உள்ளே மொட்டு கட்சி ஒரு விடயம் ஒன்று எடுத்தது. தாங்கள் இவர் சுயேட்சையாக போட்டியிடும் வரை, தங்களுடைய சின்னத்திலே போட்டியிடாத வரை தாங்கள் தங்களுடைய ஆதரவை கொடுக்க மாட்டோம். எனவே கடைசி நேர தீர்மானம் தான் நாமல் ராஜபக்சவை இறக்கியது, இல்லாவிட்டால் கட்டுப்பணம் செலுத்தின விடயம். இன்றைய நாள் இறுதி கட்டுப்பணத்துக்கான இறுதி நாள். இதுவரைக்கும் முப்பத்தேழு வேட்பாளர்கள் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய நீளமான வாக்குச்சீட்டை நாங்கள் பார்க்க போவதில்லை. இந்த சொன்னா வடிவேலு நகைச்சுவையில் சொல்வது போல ஒரு பெரிய பாய் போல போட்டு படுக்கக்கூடிய அளவுக்கு வாக்குச்சீட்டு இருக்க போறது என்று சொல்கிறாங்க.
நாமல் ராஜபக்ச இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தியதாக இதுவரைக்கும் உறுதியான தகவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. அதாவது அவர் சார்பாக கட்டுப்பணம் செலுத்தியதாக எந்த நாளில் கட்டுப்பணம் செலுத்தாவிட்டால் தேர்தலில் போட்டியிட முடியாது என்று தெரியும். எனவே இந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு குழப்பம் ஒன்று இருந்து கொண்டிருந்தாலும் நாமல் ராஜபக்ச இறுதி நேரத்தில் போட்டியிட எடுத்த முடிவு ஒரு அரசியல் திட்டமிட்ட ஒரு வகையான நாடகம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் தவிர்க்க முடியாத ஒரு நாடகம் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு பெரும் பணக்காரர், இலங்கையை பொறுத்தவரையில் நம்பர் ஒன் பணக்காரர் என்று சொல்லப்படுகின்ற தம்மிக்க பெரேரா தான் போட்டியிடுவதாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. காரணம், தம்மிக்க பெரேரா அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இந்த இந்த அறகலைய காலம், இந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிரான போராட்ட காலத்திலே அவர் உள்ளே கொண்டு வரப்பட்ட ஒருவர். இப்படி கொண்டு வரப்பட்ட வேளையில் இதுல இருந்த மிக முக்கியமான விடயமாக பல பேரால் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது, தம்மிக்க பெரேராவை இவர்கள் கொண்டு வந்திருப்பது அவரது பணத்துக்காக. அவருக்கும் ரொம்ப ஆசை இருக்கிறது இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும், தான் எப்படியாவது இந்த ஒரு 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 கணிக்கத்தக்க ஒரு முக்கியமானவராக காணப்பட வேண்டும். எனவே அவர் தான் போட்டியிட போகிறார். அவர் ஒரு சோதனை எலி போல அவரை பரிசோதனை எலி போல அவரை பயன்படுத்தி பார்க்க போகிறார்கள். தங்களுக்கு ஆதரவு எவ்வாறு இருக்கும், ராஜபக்ச குடும்பத்தினர் யாரும் இல்லாமல், காரணம் இந்த முறை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். எனவே தம்மிக்க பெரேராவை போட்டியிட வைக்கலாம் என்றுதான் முடிவெடுத்திருந்தார்கள். கடைசி நேரத்தில் தான் தம்மிக்க பெரேரா தேர்தலிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தார். தனக்கு பிடிக்கவில்லை, பல்வேறு காரணங்களை சொல்லி தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகிக் கொள்வதாக அறிவிக்கிறார். காலை வேளையில் அவர் ராஜபக்ச குடும்பத்தினரின் தொலைபேசி அழைப்புகளையும் எடுக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது இறுதி நேரத்தில். எனவே யாரையாவது ஒருவரை இறக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்று சொல்லி தெரியவில்லை. நாமல் ராஜபக்ச போட்டியிடுவார் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. எனவே இந்த நாளில் இப்போதைக்கு கட்டுப்பணம் செலுத்துதல் நிறைவடைந்திருக்கிறது. நாற்பது பேர் இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தினார்கள். இறுதியாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ச பேரிலும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இரண்டு நாமல் ராஜபக்சர்கள் போட்டியிடுகின்றனர். ஒருவர் ஃபேக், இல்லாவிட்டால் ஒரு ப்ராக்சி வேட்பாளர் போல. ஆனால் அவர் கடந்த இரண்டு தேர்தல்களிலும் போட்டியிட்டு வருவார். மஹிந்த போட்டியிட்ட போதும் கோட்டாபய போட்டியிட்ட போதும் கூட நாமல் ராஜபக்ச என்ற பெயரில் ஒருவர் போட்டியிட்டார். இது இலங்கையில ரொம்ப வழக்கமான விடயம். ஆனா இலங்கையில் தேர்தல் இம்முறை இருக்கின்ற ஒரு கள நிலவரம் கொஞ்சம் சுவாரஸ்யமானது. காரணம், வழமையாக ஏ அல்லது பி இரண்டு பேருக்கு இடையில் தான் போட்டி இருக்கும். மக்களுக்கு தெரிவு செய்வது இலகுவாக இருக்கும். யாராவது ஒருவர் ஐம்பத்தொரு சதவீத வாக்குகளை ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஒரு வாக்கை கூட பெற்றால் கூட அவர் ஜனாதிபதி ஆகிவிட்டார். ஆனால் இந்த முறை முதல் தடவையாக வாக்குகள் ஐம்பது சதவீதம் என்று யாருக்கும் கிடைக்காத போல தெரிகிறது. இரண்டு மூன்று வேட்பாளர்கள் முப்பது சதவீதத்துக்கு மேலே பெற போகிறார்கள். நான்கு பிரதான வேட்பாளர்களுக்கு போட்டி இருக்கும். எனவேதான் முதல் தடவையாக இலங்கை மக்களுக்கே நிறைய பேருக்கு புரியாத ஒரு விடயம், இல்லாவிட்டால் சரியான முறையில் இதுவரைக்கும் தேவைப்படாத ஒரு விடயமாக இருக்கின்ற அந்த தெரிவு வாக்கு, முதலாவது இரண்டாவது மூன்றாவது அந்த தெரிவு வாக்கு முக்கியமாக போக போகும். எனவே அந்த இரண்டாவது தெரிவுக்கும் நிறைய பேர் போட்டி போட போனார்கள். சரி, நீ எனக்கு வாக்களிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, இரண்டாவது தெரிவாக என்னை வைத்துக்கொள் என்ற ரீதியில் பிரசாரம் இருக்க போகிறது. எனவேதான் இந்த ப்ராக்சி வேட்பாளர்கள் ஏனைய நாற்பது பேரில் நான்கு பேர் பிரதான வேட்பாளர்களாக இருந்தால் ஒரு முப்பத்தைந்துக்கு மேற்பட்டவர்கள் வாக்கு பிரிப்பில் இறங்க போகிறார்கள். அவர்களது வாக்குகள் இம்முறை அதனால் தான் அதிகமாக தேவைப்பட போகுது.
ஆஹ் இதுல வந்து Ranil விக்ரமசிங்கே இடைக்கால அதிபரா பொறுப்பேற்ற பிறகு, போராட்டத்துக்கு இடைக்கால அதிபர் பொறுப்பேற்ற காலம் தொட்டே அவர் மேல விமர்சனம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனா இப்ப அவர் தேர்தலில் போட்டியிடுறாரு அப்படின்னா, ஒரு அதிபர் தேர்தலில் கடந்த காலங்களையும் போட்டிட்டு இருக்காரு.
உம்
மஹிந்த ராஜபக்சே எதிர்த்து போட்டிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு வந்து அவர் தன்னை பின்னு இழுத்துக்கிட்டு ஆஹ் சிறிசேனாவை முன்னிறுத்தி இருக்கார், சரத் பொன்சேகாவை முன்னிறுத்தி இருக்கார். இப்போ வந்து Ranil விக்ரமசிங்கே நேரடியா போட்டிடுறாருன்னா அவருக்கான ஆதரவு அதிகமாயிருக்கா இந்த போராட்டங்களுக்கு பிறகு?
ஆமா, Ranil விக்ரமசிங்க அவர் இந்த இடத்துல ஒரு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் அவர் மீது மிகப்பெரிய எதிர்ப்பு ஒன்று இருந்தது. இந்த அறகலைய அந்த போராட்ட காலத்தில் யாரும் முன்வராத போது இவர் போய் பிரதமர் பதவி எடுக்கிறார். அது சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார் கோட்டாபய ராஜபக்ச. ஆனால் அவரையெல்லாம் தாண்டி Ranil விக்ரமசிங்க போயிருக்கார். Ranil விக்ரமசிங்க அந்த வேளையில் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டு ஒருவர். இலங்கையில் இருக்கிற தேர்தல் நடைமுறையின் அடிப்படையில் அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தெரிவு செய்யப்படவில்லை. ஆனால் அந்த தேசிய பட்டியலுக்கு கிடைத்த ஒரே ஆசனத்தை ஒரு வருடமாக யாருக்கும் கொடுக்காமல் வைத்திருந்து கடைசி நேரத்தில் தான் அதை எடுத்துக்கொண்டார். இந்த யானை மாலை போட்டு அடித்தது போல அவரது கட்சி சின்ன யானை, அது வேறு கதை. எனவே படு தோல்வியுற்ற ஒரு கட்சியிலிருந்து ஒரு தனிநபராக உள்ளே போனவர் இந்த பிரதமர் பதவியை கேட்டு.
ஒரே ஒரு எம்பியா இருந்து பிரதமர் ஆனார்னு சொல்லி கூட கேள்விப்பட்டேன். எனக்கு இலங்கையோட அந்த அரசியல் பெருசா தெரியும். ஒரே ஒரு எம்பி, அவர் மட்டும்தான் அவர் கட்சியினுடைய ஒரே எம்பி, அவர் தான் வந்து பிரதமர் ஆனார் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா அது அது அதுதான் அவருக்கு பெரிய அதிர்ஷ்டமாக அமைந்தது. எனவே அந்த பிரதமர் பதவியை அவர் எடுத்துக்கொண்டது பெரிய ரிஸ்க் என்று சொல்லி அவருக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்திலே அவரது அரசியல் வாழ்க்கையில் இதுவரைக்கும் அவர் அந்திம காலத்தை நெருங்கிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. வயதும் ரொம்ப அதிகம். எனவே அப்படி இருக்க அந்த வேளையில் இவர் இதை எடுக்காவிட்டால் வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி அவர் யோசித்திருந்தார். அவரது நீண்ட கால ஆசை, நீங்க சொன்னது போல பல ஜனாதிபதி தேர்தல்கள் அவர் போட்டியிட்டு தோற்கடிக்கப்பட்டது. அதுவும் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அவருக்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்ட வேளையில் தமிழர் விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் அவருக்கு நல்ல பேர் வந்து கொண்டிருந்த போது அவரது பிரதமர் ஆட்சி கலைக்கப்பட்டது சந்திரிகாவினால். அதற்கு பிறகு அவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அமையவில்லை. எனவேதான் அவர் ராஜதந்திர திட்டத்தின் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக போட்டியிட்டு தோற்கக்கூடாது என்று மைத்திரிபால சிறிசேனவை முன்னிறுத்தியிருந்தார். பிறகு அவரது கட்சி உடைந்தது. சஜித் பிரேமதாஸ் அவரை உடைத்துக் கொண்டு வெளியே போயிருந்தார். எனவே இப்போது அவருக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருந்தன. ஆனால் அந்த பிரதமர் பதவியை அவர் எடுத்துக்கொண்டது அவர் தனக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலை. ஒரு பெரிய ரிஸ்க் என்று எடுத்து பார்க்கலாம் என்று எடுத்தார். அது அவருக்கு சரியாக அமைந்தது. அவருக்கு இருந்த வெளிநாட்டு தொடர்புகள், ராஜதந்திர தொடர்புகள், இந்தியாவுடனான தொடர்பை மேலும் நெருக்கமாக்கி கொண்டார். அப்படியான நெருக்கத்தின் அடிப்படையில் அவர் சரியாக பேலன்ஸ் செய்து சீனாவையும் இந்தியாவையும் அமெரிக்காவையும் ஐஎம்எஃப்பையும் பேலன்ஸ் செய்து அவர் கொண்டு போய் கொண்டது. நிறைய பேருக்கு அவருக்கு எதிரான எதிர்ப்பினும் இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்ப்புகளை அவர் கையாண்ட விதம், பொதுவாக கோட்டாபய ராஜபக்ச இவரை விட ரொம்ப இறுக்கம் இறுக்கமானவர், அவர் கொஞ்சம் கடுமையானவர் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அவர் கூட எடுக்காத துணிச்சலான நடவடிக்கைகளை இவர் எடுத்தார். தனக்கு எதிரான போராட்டங்கள் அத்தனையும் நசுக்கி இருந்தார். தன் மீதான விமர்சனங்களை பொருட்படுத்தவில்லை. நாடாளுமன்றத்துக்கு அடிக்கடி அடிக்கடி வந்தார். இலங்கையின் அரசியலமைப்பு திட்டத்தின் அடிப்படையில் நாடாளுமன்றம் என்பது ஜனாதிபதிக்கு கீழே தான். ஆனால் நாடாளுமன்றத்துக்கு ஜனாதிபதி வர வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இவர் வந்து ஒரு நிதியமைச்சராக ஜனாதிபதியாக நாடாளுமன்றத்தில் அதிகமாக உரையாற்றுகின்ற வழக்கத்தை கொண்டிருந்தார். அதுபோல ராஜபக்சக்களுக்கு நெருக்கமானவர்களை தன்னுடைய அமைச்சர்களாக வைத்துக் கொண்டே அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது. இவர் சொன்னார், ஊழல்களை ஒழிப்பேன் என்றுதான் இந்த போராட்டக்காரர்களுக்கு உறுதி வழங்கியிருந்தார். பார்த்தால் அதே ஊழல் செய்தவர்கள் பல பேர் இவரது அமைச்சரவையிலும் அமைச்சர்களாக இருந்தார்கள். எனவே இன்னும் அந்த எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் இவர் மீதான விமர்சனங்களை குறைக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக அந்த நியூட்ரல் நடுநிலையாக இருந்தவர்கள், இதுபோல தளம்பல் நிலை வாக்குகள், இந்த மிதக்கும் வாக்குகள், புளோட்டிங் போர்ட்ஸ் கூட இவர் பக்கம் மாறும் என்று சொல்லி பல பேர் சொல்வதற்கான காரணம் பொருளாதாரத்தை ஓரளவு மூச்சு விடக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். முன்பு இருந்தது போல வரிசை யுகம் இல்லை, விலைகள் ஓரளவுக்கு குறைந்திருக்கின்றன. இன்னும் முற்றுமுழுதாக நாங்கள் சாதாரண நிலைக்கு வரவில்லை இன்னும். ஆனால் ஒப்பீட்டளவில் மக்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லப்படுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்ததை விட இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற நிலைமையில இருக்கீங்க.
காஸ்ட் ஆஃப் லிவிங் உண்மை. அது ஒரு முக்கியமான விஷயம். அது போல இந்த சர்வதேச நாணய நிதியத்துக்கு இவர் இணங்கிய விதங்கள், அது போல அந்த நிபந்தனைகளுக்கு இணங்கிய விதங்கள் பற்றி இன்னும் நிறைய விமர்சனங்கள் இருக்கின்றன பொருளாதார அடிப்படையில். இன்னொரு பக்கம் நாங்கள் ரொம்ப நுணுக்கமாக விமர்சித்தால் இவர் இதை விட மிகச் சிறப்பாக செய்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணித்தான் கொண்டு போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒன்று, ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க பொதுவாக இந்த இந்த பிரபலியமான திட்டங்கள் என்று மக்களுக்கு ரொம்ப ஜனரஞ்சகமான திட்டங்களை விட இன்னும் வரி விதிப்பை குறைக்கவில்லை, ஆஹ் இன்னும் ஆஹ் வரி கட்டணங்களை குறைக்கவில்லை, சில கட்டணங்களை இன்னும் குறைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது, ஆனால் குறைக்கவில்லை. ஆனால் அண்மை காலமாக சில தேர்தல் ஸ்டண்ட்டுகளாக சில விலை குறைப்புகள் அவசர அவசரமாக மேற்கொள்ளப்படுகின்றன. மின்சார குறைப்பு, ஆஹ் அதுபோல நீர் கட்டணம் இப்பொழுது குறைக்கப்பட போகிறது, எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட போகின்றன, சில முக்கியமான பொருட்களின் விலைகளை குறைக்கிறார். இதுல இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இன்னும் கொஞ்சம் அதிகமாக குறைத்து இவர் தனக்கு பிரபலியத்தை தேடிக்கொள்ளலாம். ஆனால் இப்போதுதான் இவர் இந்த இந்த அரசியல் ஸ்டண்ட்டுகளை ஆரம்பிக்கின்றனர். இவர் மீது இன்னும் விமர்சனங்கள் இருக்கின்றன, போராட்டங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றன. ஆனால் இப்போது இவரை விட்டால் வேறு யாரும் இல்லை என்ற ஒரு தோற்றப்பாடும் இங்கே இருக்குது. எனவே மக்களுக்கு ஒரு சின்ன குழப்பம், அஹ் இவரை விட்டுவிட்டு நாங்கள் அடுத்த கட்டமாக இதுவரைக்கும் வாய்ப்பு வழங்கப்படாமல் இருக்கிற சஜித் பிரேமதாசவுக்கு போகலாமா, இல்லாவிட்டால் இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுகின்ற, கூடுதலாக சிங்கள பக்கத்தில் அதிகமான ஜனரஞ்ச வாய்ந்த ஒருவர், இவர் பொதுவாக சிங்கள இளைஞர்களினால் அதிகமாக ஒரு ஆதர்ச நாயகனாக பார்க்கப்படுகின்ற ஒருவரான அனுரகுமார திசாநாயக்க பக்கம் போகலாமா என்ற ஒரு சின்ன குழப்பத்தெளிவு ஒன்று இருக்கிறது. நாமல் ராஜபக்ச பக்கம் இருக்கிறவர்கள் யார் என்று பார்த்தால் அடிமட்ட சிங்களவர்கள், தெற்கு சிங்களவர்கள், அந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை போட்டு கோட்டாபய ராஜபக்சவை கொண்டு வந்தவர்கள். இன்னும் அந்த ராஜபக்சவை தங்களுடைய கடவுளாக நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சாராரி வாக்கள் அவர் பின்னால் இருப்பது உண்மை. அதுபோல வயது குறைந்த ஒரு வேட்பாளராக அவர் தான் முப்பத்தெட்டு வயது, இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இருக்கிறார். எனவே வாரிசு அரசியல் என்பது இலங்கையில் தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. Ranil விக்ரமசிங்க நல்ல காலம் குழந்தை குட்டி யாரும் இல்லை என்ற காரணத்தால் அவருக்கு வாரிசு அரசியல் இல்லை. அதுபோல சஜித் பிரேமதாசவுக்கும் அவருக்கான நேரடி வாரிசுகள் இல்லை, ஆனால் அவரும் ஒரு வாரிசு தான். அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் ஒரு இடதுசாரி கொள்கையுடைய ஜேவிபி, தேசிய மக்கள் சக்தி. ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இனவாத பூச்சு கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள். இப்போது அந்த அந்த இனவாத சாயத்தை களைந்துவிட்டு தங்களுடைய புதிய ஒரு அவதாரத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியாக. இப்போதுதான் தமிழர்களது இனப்பிரச்சனை பற்றி பேசலாம் என்று சொல்லி ஓரளவுக்கு இறங்கி வந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மீது மக்களுக்கு இருக்கின்ற விமர்சனம் ஒன்று இருக்கிறது. இவர்கள் தான் இணைந்த வடக்கு கிழக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தோ இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மாகாண சபைகள் உருவாக்கப்பட்ட போது இந்த இணைந்த வடக்கு கிழக்கு என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்தியாவினால் வலியுறுத்தப்பட்டது. அதை நீதிமன்றம் சென்று உடைத்தவர்கள் இவர்கள். அந்த கோபமும் அந்த தாக்கமும் இன்னும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் ஒத்துக்கொள்ள தான் வேண்டும். தமிழ் பேசும் இளைஞர்கள் மத்தியிலும், தமிழர்கள் முஸ்லிம் மத்தியிலும் இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் அனுரகுமார திசாநாயக்க கொஞ்சம் சுத்தமானவர், இவர் வந்தால் ஊழல்கள் இருக்காது, ஒரு வித்தியாசமான கொள்கையுடையவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம் என்ற ஒரு எண்ணம் உருவாகி இருப்பதை நாங்கள் தவிர்க்க முடியாது.
அதாவது வந்து அவர் தமிழர்களுக்கு எதிரானவர். அதாவது ஈழத்தமிழர்களுடைய முக்கியமான கோரிக்கையா இந்த போராட்ட காலத்துல இருந்தது வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைப்பு தான். அதை உடைச்ச உடைச்சு இருந்தாலும் ஆனா மத்த பேரை விட இவர் கொஞ்சம் நல்லா இருக்க ஒரு புதிய நம்பிக்கையா இருக்காரு இளைஞர்கள் த- தமிழர்கள் மத்தியில இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப தமிழர்களுடைய வாக்குகள் வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கா, இல்ல தமிழர்களே வந்து ஒவ்வொரு பக்கம் பிரிஞ்சிருக்காங்களா?
ஆமா, ஆஹ் இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. காரணம் என்னன்னு சொன்னால், நாங்களே இதிலேயே ஒரு பக்கம் குழம்பி போயிருக்கிறோம். அதாவது ஒரு ஊடகவியலாளராக இல்லாவிட்டால் அரசியல் விமர்சகர்களாக நாங்கள் பார்க்கும்போது, இல்லாவிட்டால் சாதாரண வாக்காளர்களாக நாங்கள் பார்க்கும்போது வழமையாக எங்களுக்கு இரண்டு தெரிவு இருக்கு. ஒன்று, இது சிங்கள மக்களுக்கான ஜனாதிபதி தேர்தல், எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்கின்ற வடக்கு கிழக்கு, அதாவது கொழும்புக்கு வெளியே வாழ்கின்ற மக்களது நிலைப்பாடு ஒன்று இருக்கு. அவ்வாறு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு புறக்கணிப்பு இடம்பெற்றது. தொடர்ந்து வந்த காலத்தில் ஆஹ் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த புறக்கணிப்பு மிக ஒரு முக்கியமான புறக்கணிப்பு, அது விமர்சனங்களுக்குள்ளாக கூடியது. ஆனால் காலம் கடந்த காரணத்தால்
தமிழர்கள் செஞ்ச வரலாற்று தவறு அது.
ஆமா அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இல்லை, அது தவிர்க்க முடியாத ஒன்று. நாங்கள் அந்த no ifs and buts in history என்று சொல்வதை போல அதை நாங்கள் சொல்லாமல் விடலாம் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கலாம். ஆஹ் அந்த கடந்த கால தவறுகளை மீண்டும் சரி செய்ய வேண்டும் என்று அதுக்கு பிறகு வந்த தேர்தல்களில் தமிழர்கள் இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பத்தொன்பதில் யாரோ ஒரு தெரிவை மேற்கொண்டார். அதெல்லாம் தோற்று போனதுதான் உண்மை. உண்மையில் அதில் நல்லெண்ண அரசாங்கம் இல்லாவிட்டால் நல்லாட்சி அரசாங்கம் வந்து மைத்திரிபால சிறிசேனவை கொண்டு வந்த வேளையில் இவர்கள் ஒரு எழுதப்படாத புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை செய்து மைத்திரிபால சிறிசேனவுக்கு வாக்கு அளித்திருந்தார்கள். அப்போது தமிழர்களது பிரதான கட்சியாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு மைத்திரிபால சிறிசேனவுக்கு நின்று அவர்களுக்கான பிரசாரத்தை செய்தது. ஆனால் மைத்திரிபால சிறிசேன வந்து ஆரம்பத்திலே நம்பிக்கை கொடுத்தார். தமிழில் தேசிய கீதம் பாடி அப்படியான பெரிய நிறைய நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டதாலும் அதெல்லாம் எங்களுக்கு நிரந்தர தீர்வை இந்த இடத்துல கொண்டு வரவில்லை. அந்த அரசாங்கத்திலே இருந்தவர்களும் பிரதமராக இருந்தவர் Ranil விக்ரமசிங்க. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அந்த தேர்தலில் ஜனாதிபதியாக Ranil விக்ரமசிங்கே போட்டியிடவில்லை. சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்ச மிக பெரும் வெற்றி. அப்போது கோட்டாபய ராஜபக்ச ஒரு செய்தி வந்து சொன்னார், உங்களது வாக்கள் இல்லை, உங்களது வாக்கள் இல்லாமலே நான் வென்று விட்டேன் என்பதுதான் அவரது மிகப்பெரிய ஒரு அழுத்தமான பிரச்சாரமாக இருந்தது. அதாவது தனியே சிங்கள மக்கள், பௌத்த சிங்கள மக்களது வாக்குகள் மூலமாக வெற்றி பெற்ற ஒரு தலைவர் என்று அறிவித்துக் கொண்டார். அறுபது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் அவருக்கு கிடைத்திருந்தது. எனவே இம்முறை இருக்கின்ற குழப்பம் என்னவென்று சொன்னால், தமிழர்கள் மத்தியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது பிரிந்துவிட்டது. முதல் தடவையாக, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த நிலைக்கு பிறகு இப்போதுதான் முதல் தடவையாக பலமிழந்திருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லக்கூடிய. அதிலே தமிழரசு கட்சி தனியாக இருக்கிறது. அவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு எதிர்ப்பு. ஒரு பக்கம் தமிழ் அரசியல் கட்சிகள் ஒரு சில ஒன்றாக சேர்ந்து, அதுபோல சிவில் அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். அரியநேத்திரன் என்று கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒன்று. வடக்கு கிழக்கு ஒற்றுமைக்கு அப்படி கிழக்கு மாகாணத்திலிருந்து நிறுத்தப்படுவது மிகச் சிறப்பு. ஆனால் இவர் சரியான தெரிவா அந்த கேள்வி இருக்கிறது. காரணம், இவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பெரிய அளவில் தனிப்பட்ட செல்வாக்கு இப்போது இவருக்கு கிடையாது. அதுபோல இவர் இருப்பது தமிழரசு கட்சியில், அவர்களது மத்திய குழுவில் இவர் ஒரு அங்கத்தவர். எனவே அந்த கட்சியை கேட்காமல் இவர் தேர்தலில் போட்டியிட ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அவர் மீது விமர்சனங்கள் சில வழிகளில் நடவடிக்கை எடுக்கப்படும். இரண்டாவது தெரிவு, இன்னும் ஒரு கட்சி சொல்கிறது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்கிறது, இம்முறை தேர்தலை புறக்கணிங்கள், இது சிங்களவர்களுக்கான தேர்தல், இவர்களை நம்பி எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது, இவர்கள் தீர்வு திட்டங்களை கொண்டு வர மாட்டார்கள். தமிழர்களது அதிகமான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சியான தமிழரசு கட்சி சொல்கிறது, சமஷ்டி கொள்கை, இணைந்த ஒன்றிணைந்த வடக்கு கிழக்கின் கீழே சமஷ்டி கொள்கைக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அந்த வேட்பாளருக்கு எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் நாங்கள். இதுவரைக்கும் யாரும் வெளிப்படையாக அந்த விடயத்தை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது முக்கியமான காரணம். அவர்களுக்கு தெற்கிலே சிங்கள மக்களின் வாக்குகள் போய்விடும்.
எழுத்து மூலமான உடன்படிக்கைக்கு நாங்கள் ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்தி வருகிறோம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவுடனே அதை செய்து கொள்ள முடியாமல் போனது. இப்போது இருக்கின்ற Ranil விக்ரமசிங்கவோ நாமல் ராஜபக்சவோ சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ அதை வெளிப்படையாக செய்ய மாட்டார்கள். எனவே அப்படி இருக்கும்போது தமிழரசு கட்சி யாரை நோக்கி கைகாட்ட போறது, யாருக்கு வாக்களிக்க சொல்லி கைகாட்ட போறது என்று மக்கள் மத்தியில் குழப்பம். அதை விட பொதுவாக மக்களுக்கு இந்த தீர்மானத்தை விடுங்கள் என்று கேட்டால் அவர்களுக்கு சரியாக வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இந்த தமிழ் கட்சிகளுக்கு இருக்கிறது. பொது வேட்பாளருக்கு நின்று எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கலாம் என்று ஒரு சாரார் இப்பொழுது புலப்பட்டிருப்பது தெரிகிறது. அதில் ஏராளமான தமிழ் மக்கள் அதற்கு ஓரளவு ஆதரவாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு செல்வாக்கான ஒருவரை நிறுத்தி இருந்தால், ஒரு மக்கள் மத்தியில் ஆளுமை மிக்க ஒருவராகவோ இல்லாவிட்டால் மக்களுக்கு இதுவரை காலமும் குரல் கொடுத்த ஒருவராகவோ நிறுத்தி இருந்தால் சில வழிகள் அந்த கொள்கை அதிகமாக மக்களுக்கு ஈடுபட்டது. இவரை தானே நிறுத்துகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு மக்கள் ஒரு பக்கம் அங்காலாய்ப்போடு இருக்க, அந்த பொது கட்டமைப்பை சேர்ந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், Ranil விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசையும் அடுத்தடுத்த நாட்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்களது கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். சமஷ்டி வேண்டும், பதிமூன்றாம் சட்ட திருத்தம் வேண்டும், ஆஹ் தமிழ் மக்களின் அபிப்பிராய பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு பேரும் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசும் இவர்களுக்கு வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஜனாதிபதியான பிறகு நாடாளுமன்றத்தின் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்ப்போம். Ranil விக்ரமசிங்க அதிலேயும் ஒரு செக் கொண்டு வைத்திருக்கிறார். அவர் சொல்கின்றார், நாடாளுமன்றம் எனக்கு தனக்கு முழுமையான பலன் கிடைத்த பிறகு அதன் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன். சஜித் பிரேமதாச சத்தியம் செய்யாத குறையாக நேற்றைய நாள் சொல்கின்றார், நான் ஜனாதிபதியானால், இதுவரைக்கும் அவர் ஜனாதிபதி இல்லை, பிரதமர், எனவே தனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தால் தான் இந்த பிரச்சனையை தீர்ப்பேன். இப்போது எங்களது கேள்வி, நீங்க பொது வேட்பாளரை நிறுத்துகிறீர்கள், எதற்காக? சிங்கள வேட்பாளர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவர்கள் யாராலும் எங்களுக்கு தீர்வு தர முடியாது என்று. அப்படி இருக்கின்ற வேளையில் என்ன காரணத்துக்காக இதே பிரதானமான சிங்கள வேட்பாளர்களோடு பேசுகின்றீர்கள்? அப்படி அவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதி எழுத்து மூலம் இல்லாத வாய் மூலமான வாக்குறுதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களது வேட்பாளரை போட்டியிட வேண்டாம் என்று நிறுத்தப் போகின்றீர்களா? எனவே இந்த கேள்விகள் மக்கள் மத்தியில் ஒரு பெரும் குழப்பம். மூன்று தெரிவு இருக்கிறது. வழமையாக இருக்கிற இரண்டு தெரிவில் இப்பொழுது தமிழ் மக்களுக்கு மூன்று தெரிவு இருக்கிறது. புறக்கணிப்பா, இல்லாவிட்டால் யாராவது ஒருவரை நம்பி வாக்களிப்பதா, இவர் எங்களுக்கு தீர்வை தருவார் என்று ஒரு நம்பிக்கையோடு காலாகாலமாக இருக்கின்ற அந்த நம்பிக்கையோடு ஏமாந்து கொண்டிருக்கிறோம், அந்த நம்பிக்கையோடு வாக்களிப்பதா, இல்லாவிட்டால் பொது வேட்பாளருக்கு வாக்களித்து உலகத்துக்கு ஒரு செய்தி சொல்வதா, நாங்கள் சிங்கள வேட்பாளரை நம்பவில்லை, இந்த பொது வேட்பாளருக்கு எங்களுடைய வாக்குகள் வருகின்றன. அங்கேயும் ஒரு விஷயம் இருக்கிறது. வழமையாக தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்ற நாங்கள் இம்முறைதான் அதிமுக்கியமான தீர்மானிக்கும் சக்திகள். காரணம், அந்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் எங்களை வைத்துதான் தீர்மானிக்கப்படும்.
வாக்குகள் பிரிகிறதுனால.
அப்படி இருக்கும்போது இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஐம்பதாயிரம் இல்லாவிட்டால் எழுபத்தாயிரம் வாக்குகளை மட்டும் கொடுத்து ஒரு சிறுமைப்பட்டு நாங்கள் நிக்க போகிறோமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது அவர் டெபாசிட்ல இருந்து இவர்களுக்கு செல்வாக்கு இல்லை, தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தினால் தமிழ் தேசிய கொள்கை தோற்றுவிட்டது என்று வெளியே மற்றவர்கள் எள்ளி நகையாக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் இப்போது இருக்கிற பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை.
ஸோ போருக்கு அப்புறம் வந்து தமிழர்கள்ட்ட வந்து ஒரு ஒருமித்த தலைமை இல்லாதது வந்து இவ்வளவு சிக்கலை உருவாக்கி இருக்குன்னு சொல்றீங்க. அதே மாதிரி வந்து இலங்கை மக்கள் ஒட்டுமொத்தமா முடிவெடுக்கணும் அப்படின்னா இப்ப இருக்கிற வேட்பாளர்கள்ல Ranil விக்ரமசிங்கே இல்லைன்னா ராஜபக்சே குடும்பம், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து சர்வதேச தொடர்புகள் உண்டு.
உம்
Ranil விக்ரமசிங்கே முக்கியமான காலகட்டங்கள்ல இலங்கையினுடைய பிரதமராக இருந்தவர். அதாவது அமைதி காலகட்டங்கள்ல, போர் நிறுத்த காலகட்டங்கள்ல இலங்கையினுடைய பிரதமராக இருந்தவர், சர்வதேச நாடுகளோட பேசினவர், அமைதிக்காக பேச்சுவார்த்தை நடத்தினவர். அதே மாதிரி ராஜபக்சே குடும்பம் போர் காலகட்டத்திலையும் அதுக்கு பிறகும் வந்து இலங்கையை ஆண்டவங்க. அதுல அந்த அந்த குடும்பத்துல இருக்க எல்லோருக்குமே வந்து சர்வதேச தொடர்புகள் உண்டு. இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறதான இலங்கையினுடைய இப்போதைய சூழலுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடியில இருக்காங்க, இன்னும் வந்து போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணை முடியல, அந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக விசாரிக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து மே மேற்குலக நாடுகள் தொடர்ச்சியா எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
உம்
அப்படிங்கும்போது சர்வதேச தொடர்புகள் இருக்கிற யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறது தானே இலங்கைக்கு நல்லதா இருக்கும்.
உண்மையா அது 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 உண்மையான விஷயம். அதனால தான் தொடர்ச்சியாக ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க இந்த பதவியில இருப்பது வாய்ப்புடையது என்று சொல்லி ஒரு விதமான கருத்து நிலவுகிறது. இந்த நாளில் வெளியான இப்போது கிடைத்திருக்கின்ற ஒரு தகவல், அதாவது இந்த நேரலை வரும்போதே கிடைத்த தகவல், நாமல் ராஜபக்சவுக்காக இன்றைய நாள் கட்டுப்பணம் செலுத்தி அவர் தன்னுடைய நாமினேஷன் விண்ணப்பத்தையும் இப்போது தாக்கல் செய்து விட்டார். எனவே தேர்தலில் அவர் போட்டியிடுகிறார் என்பது உறுதி, விலகிக் கொள்ள மாட்டார். இது ஒரு விதமான குழப்பம், வாக்குச்சரிவு வந்து ஏற்படுத்த போகுது. நீங்க சொன்னது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அதனால் தான் இன்றைய நாளில் சில ஆங்கில பத்திரிகைகள், அதாவது மிதவாத ஆங்கில பத்திரிகைகள் சில செய்திகளை வெளியிட்டிருந்தன. தேர்தல் கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்படலாம், அதாவது நாளைய தினத்தோடு இந்த வேட்புமனு தாக்கலை முடிவடைய போகிறது, இன்றையோடு கட்டுப்பணம் செலுத்தல் முடிவடைய போகிறது.
ஓகே.
செப்டம்பர் இருபத்தி ஒன்று தேர்தல் இப்போதே இனி வாக்குச்சீட்டுகள்லாம் பதிவு செய்யப்பட போகின்றன. அப்படியான சூழ்நிலையில் தேர்தல் ஒத்திவைக்கப்படலாம் என்று சொல்லப்படுவது என்னடா இது பெரும் பெரும் குழப்பமா இருக்கு, புது குழப்பமா இருக்கு, மக்கள் மத்தியில் ஒரு பெரும் குழப்பம் இருக்கு. அதுக்கான காரணம் நீங்க சொல்ற அந்த தொடர்ச்சி, சர்வதேச நாணய நிதியமோ உலக வங்கியோ இலங்கைக்கு கடன் வழங்குகின்ற பிரதானமான நாடுகளோ அதை எதிர்பார்க்கின்றன. தொடர்ச்சியான இந்த நடைமுறை இருக்க வேண்டும். ஜனாதிபதி இறுதியாக நடத்திய, அதாவது பிரசார கூட்டம் அல்லாத மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் நடத்திய வைத்து நடத்திய கூட்டத்திலே, பிறகு கல்வியாளர்களை சந்தித்த ஒரு கூட்டத்திலும் அவர் சொல்லுகின்றார், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த தொடர்ச்சியான இந்த நடவடிக்கைகள் கொண்டு செல்லப்பட வேண்டும். I M F சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் அப்படியே கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கு மற்றவர்களை நம்பி இருப்பதை விட நானே ஜனாதிபதியாக வந்தால் தான் அது பொருத்தமாக இருக்கும் என்று சொல்கின்றார். அவர் இந்த முறை சொல்கின்ற விஷயமும் அதுதான். கிண்டல் அடிக்கின்றார் பகிரங்கமாக. அவர் ஒரு ஒரு சாமர்த்தியமான கிண்டல் அடிக்கக்கூடிய, அந்த சாணக்கியத்தனமான கிண்டல் அடிக்கக்கூடிய ஒருவர். அவர் சொல்கின்றார், மற்றவர்கள் எல்லோரும் தாங்கள் பதவி ஏற்க வேண்டும், தங்களது எதிர்காலத்துக்காக போட்டியிடுகின்றார்கள், நான் மட்டும்தான் வயது முதிர்ந்த காலத்திலே நாட்டுக்காக போட்டியிடுகிறேன், இந்த நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்று போட்டியிடுகிறேன். எல்லோருக்கும் தெரியும் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்ற இந்த சர்வதேச ரீதியிலான தொடர்பு வேறு யாருக்கும் கிடையாது. சரி, ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவராக நாமல் வந்தால் நாமலுக்கு இந்தியாவுடன் நெருக்கம் இருக்கிறது, அவரது தந்தை வழியாக சீனாவுடன் நெருக்கம் இருக்கிறது, மேலத்தைய நாடுகளுடனும் அவர்களது உறவுகள் ஓரளவு பலப்படுத்தப்பட்டது. ஆனால் அவருக்கு அனுபவ குறைவு. அவர் பின்னால் இருந்து யார் ஒருவர் தான் இயக்க போறார். அது அவரது சித்தப்பாவான பசில் ராஜபக்சவாக இருக்கலாம். அவரை அரசியலிருந்து நீக்குவதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருகின்றன கட்சிக்குள்ளே. மஹிந்த ராஜபக்ச வயது முதிர்ந்த காலத்தில் இருந்தாலும் அவருக்கு இன்னும் அந்த அந்த சாணக்கிய தந்திரங்கள் அவரிடம் இருக்கும். எனவே யார் ஒருவர் பின்னால் இருந்து இயக்குகின்றவரை விட ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு வாக்களிப்பது பொருத்தமானது என்று ஓரளவுக்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தி உடையவர்கள், வர்த்தகர்கள், ஆஹ் அதுபோல படித்தவர்கள் ஆகியோர் விரும்புகிறார்கள் என்பது தெளிவு. இதுதான் Ranil உக்கு இருக்கின்ற மிக முக்கியமான பலம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க இவர் பொதுவாக இடதுசாரி கொள்கை உடையவர். அவர்கள் கொஞ்சம் இப்பொழுது இந்த கார்பரேட் மென்டாலிட்டிக்கு மாறி இருக்கின்றார்கள். இந்தியாவை கடுமையாக எதிர்த்தவர்கள் ஜேவிபி. ஆனால் இம்முறை இந்தியாவோடு சேர்ந்து பேசுகின்றார்கள். இந்திய தூதுவரை சந்தித்து தங்களுடைய விளக்கத்தை சொல்கின்றார்கள். அண்மையில் இந்தியாவுக்கு தங்களுடைய தூதுக்குழுவை அனுப்பி வைத்து அவரும் வந்திருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அவரிடம் இருக்கின்ற பலவீனமாக நான் நினைப்பது அவருக்கு ஆங்கிலம் ஆங்கில தொடர்பாடல் கொஞ்சம் குறைவு. ஆனால் மொழி என்பது தனியே ஒரு பெரிய விடயமே அல்ல. அவர் தனது சிந்தனா சக்தியை சரியான முறையில் செயற்படுத்தினால் அது போதும் என்று சொல்லப்படுபவருக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் தன்னுடைய கொள்கைகளை தெளிவான முறையில் தன்னுடைய கூட்டங்களில் எடுத்து வைக்கும் போது சிங்கள மொழிகளை மட்டும் முன்வைக்கிறார் என்ற விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் படித்தவர்கள் நிறைய பேர் அவர்கள் பின்னால் இருப்பது முக்கியம். இந்த இடத்திலே வரும்போதுதான் சஜித் பிரேமதாச இவர்கள் மூன்று பேரிலிருந்து தனித்து தருகிறார். காரணம், அவர் ஆஹ் தன்னுடைய தந்தையார் வழியை தாண்டி சஜித் பிரேமதாச எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போது தமிழ் பேசும் மக்களுக்காக நிறைய இடங்களில் குரல் கொடுத்து வருவார். அவருக்கு கணிசமான தமிழ் வாக்குகள் ஆதரவாக கிடைக்கின்றன. அதுபோல அஹ் தமிழ் பேசுவோரில் பொறுத்தவரையில் மலையக மக்களை, இந்திய வம்சாவளி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற முக்கியமான கட்சிகளில் ஒன்றான மனோ கணேசனின் கட்சி தமிழர் முற்போக்கு கூட்டமைப்பு அவருக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறது. முஸ்லிம் கட்சிகளின் இரண்டு பிரதான கட்சிகள் அவர் பின்னால் இருக்கின்றன. எனவே அந்த தமிழ் பேசுவோரின் வாக்குகள், குறிப்பாக கொழும்பை சேர்ந்த அதுபோல வடக்கு கிழக்கை சேர்ந்த வெளி மாவட்ட மக்களின் வாக்குகள் அவருக்கு கிடைக்கும். சஜித் பிரேமதாசவுக்கு தான் கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சியும் ஆதரவு தெரிவித்திருந்தது. வடக்கு கிழக்கில் அவருக்கு தான் கோட்டாபாயவை விட கூடுதலான வாக்குகள், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான வாக்குகள் கிடைத்தது. எனவே அந்த பலம் அவருக்கு இருக்கின்றது. அதுபோல சர்வதேச நாடுகளின் தொடர்பும் அவருக்கு இருக்கின்றன. கோட்டாபயவை எதிர்க்கவும், பின்னர் வந்த Ranil விக்ரமசிங்க எடுத்த சில நடவடிக்கைகளை எதிர்க்கவும் மேலத்தைய நாடுகளும் அவருக்கு உதவி இருந்தன என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ராஜதந்திர உறவுகளை பொறுத்தவரையிலும் சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்புகள் மற்றும் நிதி தொடர்புகள் போன்றவற்றை சரியான முறையில் கையாளவும் Ranil விக்ரமசிங்கவின் தொடர்ச்சி தேவையானது என்று கருதப்படுகிறது. இதனால் தான் தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது. தேர்தல் ஒத்திவைக்கப்படுவதை சர்வதேச நாடுகள் நிச்சயமாக எதிர்க்கும், சர்வதேச அமைப்புகள் எதிர்க்கும், மனித உரிமை அமைப்புகள் எதிர்க்கும். ஆனால் சர்வதேச நாணய நிதியமும் உலக வங்கியும் ஓகே, நீங்களே தொடர்ந்து கொண்டு போனால் நாட்டில் நிலைமை அமைதியாக இருக்கும் என்றால் தேர்தலை ஒத்திவைக்கலாம் என்ற ஒரு சமீட்சை கொடுத்தால், குறிப்பாக இந்தியா பக்கம் இருந்தோ இல்லாவிட்டால் பெரிய ஆதரவு வழங்கும் நாடுகளின் சமீட்சை இருந்தோ எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் இலங்கையில் நடக்கலாம்.
ஒண்ணு Ranil விக்ரமசிங்கே ஜெயிக்கணும், இல்ல தேர்தல் ஒத்தி வைக்கப்பட்டு அவரே ஜனாதிபதியா தொடரணும். அதுதான் வந்து இலங்கையினுடைய சூழல்னு சொல்றீங்களா?
பொருளாதார அடிப்படையில் இலங்கையர்களின் தெரிவாக அது இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை இன்னொரு பக்கம் பங்களாதேஷில் அண்மையில் நடந்த ஒரு சம்பவம், இலங்கை அறகலையின் இரண்டு பங்களாதேஷில் இடம்பெற்றது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இங்கே தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டால் அதே போன்ற ஒரு போராட்டம் வெடிக்காது என்பதற்கு எந்த நிச்சயமும் இல்லை. காரணம், அந்த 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 போராட்ட குழுவினர் தங்கள் சார்பாக ஒருவரை தேர்தலை முறை நிறுத்துவதற்கு முடிவெடுத்திருந்தார். ஒரு சட்டத்தரணி அவர்களுக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பெரிய அளவில் அவருக்கு ஆதரவு இல்லை. தனியே இவர்களது பேச்சு மட்டும்தான், இவர்கள் செய்கை என்ற அடிப்படையில் இவர்கள் இந்த சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது என்று அவருக்கு வாக்களிக்காமல் விடுவது முடிவெடுத்துள்ளனர். எனவே பொருளாதார நோக்கிலே பார்க்கும்போது Ranil தொடர்ந்து இருந்தால் நல்லது. காரணம், மக்களை பயப்படுத்துகின்ற ஒரு பிரசாரமும் போகிறது. அதாவது இணைய பிரசாரங்கள் Ranil விக்ரமசிங்க தான் முதலில் ஆரம்பித்திருந்தார். அதிலே மீண்டும் உங்களுக்கு வரிசை யுகம் வேண்டுமா, நீங்க கேஸ் சிலிண்டரோடும் உங்களது கார்களோடும் ரோட்ல நிக்க போகின்றீர்களா, இருட்டிலே வசிக்க போகின்றீர்களா, இப்படியான கேள்விகள் வருகின்றன. பாஸ்போர்ட்டுக்காக கியூவில நிக்க போகின்றீர்களா என்ற கேள்விகள் வரும்போது மக்களுக்கு ஒரு விதமான பயம் ஒன்று இருக்கிறது. Ranil ஐ விட வேறு யாருக்காவது வாக்களித்தால் நாங்கள் மீண்டும் அந்த இரண்டு யுகத்துக்கு போய் விடுவோமோ? அதுபோல Ranil எல்லா இடமும் விஸ்வரூபம் எடுத்து தருகிறார். அவர் சொல்கிறார், நான் தான் உங்களை காப்பாற்றியவன் இந்த இரண்டு யுகத்திலிருந்து, எனக்கு தான் வெளிநாட்டு உதவிகள் இருக்கின்றன. சீனாவும் இந்தியாவும் மோதிக்கொண்ட வேளையில் இரண்டு பேரையும் சேர்த்து நாட்டை கொண்டு போனவன் நான் தான், இந்தியாவிடமிருந்து உதவி எடுத்தது என்னால் தான், சர்வதேச நாணய நிதியம் வந்தது என்னால் தான் என்று ஒரு தனிநபராக அவர் விஸ்வரூபம் எடுக்கும் போது சாதாரணமாகவே மக்களது மனது ஓகே, இவரை விட்டால் இப்போதைக்கு காப்பாற்ற யாரும் கிடையாது என்ற ஒரு ஒரு விடயம். அதுபோல இந்த இந்தியாவை வைத்துக் கொண்டு நான் ஒரு உதாரணத்தை எடுத்தால் அது கொஞ்சம் அதிகமான உதவியாக இருக்கும், இல்லாவிட்டால் புரியக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அண்மையில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது கல்வியாளர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சட்டவாளர்கள் ஆகியோருடைய இடம்பெற்ற கூட்டத்தின் போது ஜனாதிபதி சொல்கிறார், இந்தியாவை பாருங்கள், அவர்கள் எவ்வாறு சிந்தித்து வாக்களிக்கின்றார்கள். மோடியின் அரசாங்கம் ஐந்து வருடங்கள் செய்து காட்டியது, அவர்கள் இந்தியாவை ஒரு உறுதியான வல்லரசாக ஸ்திரப்படுத்திக் கொண்டார், நம்பி அவருக்கு மீண்டும் வாக்களித்தார்கள். எனவே நீங்க மறுபடி எனக்கு ஒரு வாக்களிப்பதன் மூலமாக இந்தியாவுக்கு அடுத்ததாக இலங்கையை தெற்காசிய பிராந்தியத்தில் உறுதியான நாடாக மாற்றுகிறேன் என்று சொல்லி உதாரணம் காட்டுவேன்.
ஒரு கடைசி கேள்வி. இந்த தேர் இந்த வேட்பாளர் பட்டியலில் வந்து நமல் ராஜபக்சே வந்து கொஞ்சம் வெளியில எடுத்துடலாம். அவர் வெளியில எடுத்துட்டு பார்க்கும்போது Ranil விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா, அதே மாதிரி ஜேவிபியினுடைய வேட்பாளர், இந்த மூணு பேர்ல தமிழர்களுடைய யாரோ ஆதரவு யாருக்கு அதிகமா இருக்கு? ஏன்னா Ranil விக்ரமசிங்கேவுக்கு வந்து நான் இலங்கை அரசியலை நான் படிச்சது வரைக்கும் தமிழருடைய ஆதரவு வந்து ஓரளவுக்கு உண்டு. அவர் ஆதரவு அளித்த வேட்பாளர்களுக்கு தான் தமிழர்கள் கடந்த காலத்துல வாக்களிச்சிருக்காங்க. சரத் பொன்சேகாவா இருக்கட்டும், மைத்ரிபால சிறிசேனாவா இருக்கட்டும், வந்து Ranil பக்கம் இருந்த வேட்பாளர்களுக்கு தமிழர்கள் வாக்களிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழர்களுடைய வாக்குகள் Ranil உக்கு இன்னும் வந்து அந்த ஆதரவு அப்படியே தான் இருக்கா, இல்ல விலகிருச்சா? அதே மாதிரி இந்த ஆர்டரையும் சொல்லிருங்க, யாருக்கு அதிக ஆதரவு அப்படின்றதை.
இல்ல, நீங்க நீங்க சொல்ற விஷயம் சரி. அதாவது அதுதான் பொதுவாக எல்லோருடைய எதிர்பார்ப்பும். பொதுவாக ஐக்கிய தேசிய கட்சி என்று சொல்லப்படும் இந்த கட்சி எப்போதும் தமிழர்களது வாக்குகளை குறிப்பாக வடக்கு கிழக்குக்கு வெளியேயும் அதிகமாக பெற்றுக்கொண்ட ஒரு கட்சி. மலையகத்திலும் அந்த கட்சிக்கு தனியான செல்வாக்கு இருக்கிறது. அண்மை காலமாக ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் தலைமையிலிருந்து பல பேர் விலகிச் சென்ற பிறகு அந்த கட்சி ஓரளவு உடைந்து விட்டது, முன்பு போல பலமாக இல்லை என்று சொல்லப்படுது. ஆனால் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அண்மை காலமாக மேற்கொண்டு வந்த நடவடிக்கைகள் அவர் மீதான ஒரு நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஒன்று. அதுபோல தமிழர்களை பொறுத்தவரையில் இம்முறை அவர்களது இல்லாவிட்ட தமிழ் பேசுவோர் எடுப்போம், தமிழ், முஸ்லீம், மலையக தமிழர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் இம்முறை அந்த பொருளாதார மீட்சிக்காக Ranil விக்ரமசிங்கவை நம்பி இருப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லி அவர்கள் கருதுகின்றனர். ஆனால் இந்த இடத்திலே தமிழர்களின் வாக்கு இரண்டாக பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், சஜித் பிரேமதாசனும் அவர்கள் இதுவரை கொடுக்காத ஒரு நம்பிக்கை அவர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். காரணம், அந்த பதிமூன்றாவது திருத்தம் என்ற விடயத்துக்கு அவர் இணங்கி வந்திருப்பதாக தெரியும். ஓரளவு இறங்கி பேசுகிறார். இந்த பொது கட்டமைப்பினரையும் தானாக தொலைபேசி மூலமாக அழைத்து பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன், பதவிக்கு வந்தால் தனக்கு இது கிடைக்கும், தனக்கும் இப்படியான ஈடுபாடு இருக்கிறது என்று சொல்கிறார். அதிகமான தமிழர் தரப்பு பக்கம் அவர் சென்று பேசி வருகிறார். ஆனால் அவரிடம் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவிடம் உள்ள ஆளுமை தன்மை இல்லை என்று சொல்லி தோன்றுகிறது. இப்போது பார்க்கும்போது கொழும்பு வாக்குகளையும் ஆஹ் வடக்குக்கு வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கின்ற வாக்குகளையும் வைத்து பார்க்கும்போது தமிழ் பேசுவோரின் வாக்குகளில் குறிப்பாக கணிசமான வாக்குகள் சஜித் பிரேமதாசவின் பக்கம் போனாலும் ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசைப்படுத்தும் போது பொருளாதார அடிப்படையிலும் அண்மைக்கால நடவடிக்கைகளின் பக்கமும் அதுபோல அவர் மீது இருக்கின்ற எதிர்பார்ப்பு, பலமான ஒருவர் ஆட்சியில இருக்கிறார் என்று வரும்போது அவருக்கே நாங்கள் பிரச்சனை இல்லாமல் வாக்கை கொடுத்தால் நாடு ஓரளவு நல்ல நிலைக்கு போகும் என்ற அடிப்படையிலும் Ranil விக்ரமசிங்க என்னை பொறுத்தவரையில் முதல் தெரிவாக இருப்பார் போல தெரிகிறது. அதிகமான தமிழர்களின் வாக்குகளும். சஜித் பிரேமதாஸ் இரண்டாம் இடம், அனுரகுமார திசாநாயக்க மூன்றாவது. இந்த இந்த ஒழுங்கில் தான் இப்போது இருக்கின்றது. இறுதி நேர பிரசாரங்களில் ஏதாவது மாற்றங்கள் வருமா, இல்லாவிட்டால் கடைசி நேர இந்த ப்ராக்சி வேட்பாளர்களின் வாக்குகளின் அடிப்படையிலும், இல்லாவிட்டால் தமிழரசு கட்சி இனி எடுக்க போகின்ற முடிவு எங்கேயாவது ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டு வருகின்ற நிலையில் இது மாறுபடலாம்.
இந்த மூணை வந்து இந்த இந்த ஆர்டரை வந்து நம்மளால உடைச்சிட முடியாதுல்ல.
நாமல் ராஜபக்ச தமிழர் வாக்குகளை நிச்சயமாக உடைக்கப் போவதில்லை.
இந்த மூணுல இருந்து அவர் வெளில தான் நிற்கணும்.
எவ்வளவுதான் அவர் தமிழர் வாக்குகளை பொறுத்தவரை அவர் வெளியேதான்.
தமிழர் வாக்கு இல்ல
தமிழர்கள் வாக்களை பொறுத்தவரையில் இருபத்தோரு சதவீதமான வாக்குகள் தமிழ் பேசும் மக்களிடமிருந்து வரப்போகின்றன. முஸ்லிம் வாக்கள், மலைய வாக்களையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வீதமான வாக்குகள் இது இந்த வாக்களை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனைய எழுபத்தைந்து வீதத்துக்கு தான் சிங்கள வேட்பாளர்கள் அத்தனை பேரும் போட்டி போட போகிறார்கள். எனவே அவர்களது வாக்கு இந்த இருபத்தைந்து சதவீதத்தில் குறைந்தபட்சம் பதினைந்து சதவீதமாவது எடுத்தால் தங்களது இந்த முறை வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக ஒன்று, இரண்டு, மூன்று என்று வருகின்ற அந்த தெரிவுகளில் முதல் முப்பது ஐம்பது வீதம் யாருக்கும் இல்லாவிட்டால் முதல் இரண்டு இடங்களை பெறுகின்றவர்கள் மட்டும் தனியாக வைக்கப்பட்டு அவர்களது இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் பெறுகின்ற வாக்குகள் கணக்கெடுக்கப்படும். எனவே அந்த விருப்ப தெரிவுகளின் அடிப்படையில் இலகுவாக தாங்கள் போட்டியிட வேண்டும் என்றால் சிறுபான்மை வாக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நிச்சயமாக முயல்வார். எனவே நாமல் அந்த முதல் மூவருக்குள் வரமாட்டார். அவருக்கு இப்போது இருக்கின்ற ஒரே ஒரு விடயம், தென்பகுதி சிங்கள வாக்குகளை அதிகமாக எடுத்துக்கொண்டு இவர்களை முந்துவது மட்டும்தான் அவருடைய ஒரே நோக்கம்.
முழுமையாக பெற வேண்டும்.
உம்
பார்க்கலாம் சார். அது கிட்டத்தட்ட நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இலங்கையினுடைய வரலாறுல தமிழர்களுடைய வாக்குகள் முதல் முறையா வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியுது. நம்மளினுடைய போட்டி உறுதியா இருக்கு. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி லோஷன்.
நன்றி நன்றி நன்றி.